அடுத்தது, நமது நாட்டுக்கு துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதனால் ஏற்கனவே இருந்த துணை ஜனாதிபதி ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ புதிய துணை ஜனாதிபதி. அதில் இவங்க என்ன நினச்சிருக்காங்க, நம்ம bjp, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பி இவர் bjp தலைவர்களில் ஒருவர், இப்போ கவர்னராக இருக்கார் மகாராஷ்டிராவில், சிபி ராதாகிருஷ்ணன், அவரை தேர்ந்தெடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மகிழ்ச்சியான செய்தி. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதியாக வருகிறார் அப்படின்னா மகிழ்ச்சியான செய்தி தானே. இதுக்கு ஆதரவு திரட்டுறாங்க. ஆதரவு திரட்டும் போது ஒவ்வொரு கட்சியாக கேட்குறாங்க. stalin கிட்ட பேசுனா அவர் சரியாக பதில் சொல்லலையாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இவரும் உங்கள் அப்பாவும் தமிழன் தமிழன்னு பேசுவாங்க. ஆனால் தமிழன் ஜனாதிபதியாக வந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. கருணாநிதிக்கு அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து டெல்லியில் கேட்கும்போது பார்க்காதீங்க என்ன, ஏன்னா அறிவாளி அவர், இது பூரா நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ், இவர் வந்தால் நம்ம பேச்சை கேட்க மாட்டாருன்னு அப்துல் கலாமை, தமிழ்நாட்டை சேர்ந்த அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் கருணாநிதி. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இப்போ சிபி ராதாகிருஷ்ணனை போடுறாங்கன்னா ஆதரவு தெரிவிக்கணும்ல, உண்மையான தமிழ் உண்மையான தமிழ் மேலே தமிழ்நாட்டு மேலே பற்று இருந்தா. ஆனால் அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சஞ்சீவ ரெட்டின்னு சொல்லி ஆந்திராவை சேர்ந்தவங்களை நிறுத்தினாங்க இந்திரா காந்தி இருக்கும்போது. அப்போ விவி கிரின்னு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களை நிறுத்தினாங்க. இந்த பூரா சஞ்சீவ ரெட்டிக்கு தான் ஓட்டு போட்டான் திமுக காரன் பூரா கருணாநிதி. காரணம் ஓங்கோல் பாசம். அவர் ஓங்கோல் சேர்ந்தவர் சஞ்சீவ ரெட்டி. விவி கிரி நம்ம நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருந்தவர். அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக தானே ஓட்டு போடுவாங்க. அதனால் இப்போ திமுக அறிவாலயத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் போடக்கூடாது நம்ம, அப்போ யா நம்மளே ஒரு ஆளை நிறுத்துவோம். யாரை நிறுத்துவோங்கும்போது அப்பழுக்கற்ற ஒரு ஆளை stalin சொல்லியிருக்காரு, இவரை தான், இவரை நிறுத்துவோம். உடன்பிறப்புகள்லாம் தலையாட்டிட்டு வெளியில் வந்து தலையில் வச்சுக்கிறாங்க. ஏ ஒரு நல்ல ஆள் கிடைக்கல, திருச்சி சிவாவை போய் நிறுத்துகிறாங்களே, அவர் சிக்கன் எடுத்துக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு ஒரு பெண் ம எம்பி மடியில் படுத்துக்கிட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்து ஊர் பூரா அனுப்பிக்கிட்டு இருந்தால கொண்டு போய் துணை ஜனாதிபதியாக நிறுத்தலாமா அப்படின்னு நம்ம உடன்பிறப்புக்களே பாருங்கள், ரோஷம் உள்ள உடன்பிறப்பு சில பேர் இருக்கான், அதை கேட்டிருக்கான். இன்னொருத்தன் சொன்னால் அதை விட நம்ம பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினார் அந்த ஆள். தீவிர பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் அந்த தாக்குதலை நடத்தினார்களா காஷ்மீரில் அப்படின்னு கேள்வி கேட்டவராச்சே. தேசப்பற்றும் இல்லை, நல்ல குணமும் இல்லை, எல்லா யோகியத்தனத்தையும் பண்ணவர், திராவிடத்துக்கு இதானவர். அவரை கொண்டு போய் உதவி ஜனாதிபதிக்கு நிறுத்துவதாக stalin முடிவெடுத்திருப்பதற்காக அவங்களே பேசிக்கிறாங்க. சரி, உடன்பிறப்பு ஓட்டுகளே திருச்சி சிவாவுக்கு விழுகாது, தோத்துருவாருன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க கட்சியில் யோகியர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் திருச்சி சிவாவை துணை ஜனாதிபதிக்கு நிறுத்துறதுலேருந்து தெரியுது. அதனால் இந்த கூட்டத்தை பற்றி புரிஞ்சுக்கங்க. எவனுக்குமே தமிழனுங்கிற உணர்வே கிடையாது உனக்கு. ஓங்கோல் பாசம்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் சொல்கிறது அறுபத்தாறுகளில் சொல்கிறேன், அறுபத்தாறில் வந்து அறுபத்தாறு அறுபத்தி ஏழுகளில் வந்து ஜனாதிபதிக்கு போட்டி நடக்கும்போது விவி கிரியை ஆதரிப்பதற்கு பதிலாக சஞ்சீவ ரெட்டியை ஆதரித்தவர் கருணாநிதி. அவருடைய வாரிசான stalin உம் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராகத்தான் அத்தனை முடிவுகளையும் எடுப்பார்கள். சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இவர்கள் நிச்சயம் வாக்களிக்க மாட்டார்கள். அதனாலும் சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயித்து துணை ஜனாதிபதியாக ஆகப்போவது உறுதி.